ஒரு காவல்துறை அதிகாரி உங்களை கைது செய்கிறாரு அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய உரிமைகள் என்னென்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னு சொன்னால் வெறுமனே ஒரு காவல்துறை அதிகாரி உங்களுடைய வீட்டுக்கு வந்து உங்களை கைது பண்ணுறனாலையோ இல்லாட்டி உங்களை விசாரணைன்ற பேரில் அழைச்சிட்டு போகிறனாலையோலாம் நீங்கள் ஒரு குற்றவாளி ஆயிட முடியாது. எப்போ நீங்கள் ஒரு குற்றவாளியாக கருதப்படுவீங்க இந்த சமூகத்தில் அப்படின்னு சொன்னால், உங்களை காவல்துறை அதிகாரிகள் கைது பண்ணி நீதிமன்றத்துக்கு கூட்டிகிட்டு போனதுக்கப்புறம் நீதிமன்றத்தில் உங்களுக்கு எதிரான சாட்சிகள் நிரூபிக்கப்பட்டு நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய நீதிபதி அந்த சாட்சிகளின் அடிப்படையில் நீங்கள் ஒரு குற்றவாளி தான் அப்படின்னு தீர்ப்பு எழுதுகிற அந்த நொடி வரைக்கும் நீங்கள் ஒரு குற்றவாளி கிடையாது. அதுக்கப்புறம் தான் குற்றவாளியாகவே கருதப்படுவீங்க. அப்போ இப்படிப்பட்ட சூழலில் காவல்துறை அதிகாரி உங்களை வந்து கைது பண்ணிட்டு போறாங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய உரிமைகள் என்னென்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னு சொன்னால் 1996 குல்தீப் சிங் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நீதிபதியும் அதே மாதிரி MS Anand அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு உச்ச நீதிமன்ற நீதிபதியும் இந்த இரண்டு நீதிபதிகளுமே சொன்ன ஒரு தீர்ப்பின் அடிப்படையில் தான் இன்னைக்கு வரைக்கும் கைது செய்யப்படக்கூடிய நபர்களுக்கு இருக்கக்கூடிய உரிமைகள் என்னென்ன அப்படிங்கிறது காவல்துறை அதிகாரிகளால் கடைபிடிக்கப்பட்டு வருது. அப்போ உங்களுக்கு என்னென்ன உரிமைகள் இருக்கு அப்படிங்கிறத எல்லாருமே தெரிஞ்சுக்கோங்க. அதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ. இந்த வீடியோ முழுசா பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த மாதிரியான வீடியோக்களை அதிகமாக ஷேர் பண்ணுங்க. அப்போ முதல் விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, நீங்க வீட்டில் இருக்கீங்க, இல்லாட்டி வேலை செய்யக்கூடிய இடத்துல இருக்கீங்க, இல்லாட்டி உங்களுடைய கடையில நீங்க இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா காவல்துறை அதிகாரி உங்களை கைது பண்ண வந்தாலோ இல்லாட்டி உங்களை விசாரணை அப்படிங்கிற பேர்ல விசாரிக்க வந்தாலோ அந்த ஒரு காவல்துறை அதிகாரி அவர் எந்த பதவியில இருக்காரு அப்படிங்கிறத குறிக்கக்கூடிய பேட்ச் அவர் அணிஞ்சிருக்கணும். அதே நேரம் அவருடைய பேரு அவருடைய யூனிஃபார்ம்ல இருக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இது முதல் விஷயம். அப்ப ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு காவல்துறை அதிகாரி உங்களை கைது பண்ண வராருன்னு சொன்னா எந்த நோக்கத்துக்காக கைது பண்ண வராரு, எந்த இடத்துல வச்சு கைது பண்ணாரு, எந்த நேரத்துல கைது பண்ணாரு அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே உங்க முன்னாடியே ஒரு குறிப்பேடு போட்டு உங்களுடைய உறவினர்கள் இல்லாட்டி நண்பர்கள் இல்லாட்டி உங்க ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு வயசுல பெரிய மனுஷங்க, ஊர்ல பெரிய மனுஷங்கன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி நபர்கிட்ட போயிட்டு சாட்சி கையெழுத்து வாங்கணும். அதே நேரம் எந்த நேரத்துல உங்களை காவல்துறை அதிகாரி கைது பண்றாரோ, ஒரு உதாரணத்துக்கு ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் 5 மணி அப்படின்னு சொன்னா ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் 5 மணிக்கு தான் உங்களை நாங்கள் கைது பண்றோம் அப்படிங்கிற ஒரு சான்றிதழை உங்ககிட்டயே உங்களோட கையொப்பம் வாங்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இப்போ மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, உங்களை கைது செய்யக்கூடிய நேரத்தில் அந்த கையொப்பம் போடுறாருல உங்களுடைய உறவினர், உங்களுடைய நண்பர் யாராச்சும், ஒருவேளை அவங்க உங்க உறவினராகவோ இல்லை உங்களுடைய நண்பராகவோ இல்லாம உங்க கூட வேலை செய்யறவங்க இல்லாட்டி உங்களுக்கு தெரிஞ்சவங்க தான் கையெழுத்து போடுறாங்க, அவங்களுக்கு நான் கைது செய்யப்படுறதுனால எந்த கவலையும் இல்லை அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்கள் மேல அக்கறை உள்ள உங்களுடைய உறவினர்கள்ட்டயோ உங்களுடைய நண்பர்கள்ட்டயோ அப்படியும் இல்லாட்டி உங்களுக்குன்னு ஒரு அட்வொகேட் இருந்தால் அந்த ஒரு அட்வொகேட் கிட்டயோ ஃபோன் பண்ணி இந்த மாதிரி காவல்துறை அதிகாரி என்னை கைது பண்ணிட்டு போறாரு, இந்த இடத்துக்கு தான் என்னை கூட்டிட்டு போறதா சொல்றாரு அப்படிங்கிற தகவலை நீங்க உங்களுடைய உறவினர்களுக்கு தரத்துக்கு காவல்துறை அதிகாரிகள் உங்களை அனுமதிக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அப்ப நாலாவது விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 12 மணி நேரத்துக்குள்ளாக உங்களுடைய உறவினர்களுக்கோ உங்களுடைய நண்பர்களுக்கோ காவல்துறை அதிகாரி உங்களை கைது பண்ணக்கூடிய தகவலை போய் சொல்லிடணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அஞ்சாவது விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுக்கு இந்த உரிமைகள் எல்லாம் இருக்கு, நீங்க உங்களுடைய அட்வொகேட்டுக்கு ஃபோன் பண்றதா இருந்தா பண்ணலாம், உங்களுடைய உறவினர்களுக்கு பண்றதா இருந்தா பண்ணலாம், நீங்க இந்த நேரத்துல தான் கைது செய்யப்படுறீங்கன்னு உங்ககிட்ட நாங்க சாட்சி கையெழுத்து போடுறோம்ல, அது இந்த காரணத்துக்காக தான் நாங்க வாங்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு கைது செய்யப்படக்கூடிய நபர்களுக்கு என்னென்ன உரிமை இருக்கு அப்படிங்கிறத காவல்துறை அதிகாரிகள் உங்களுக்கு சொல்லணும். இது காவல்துறைகள் செய்ய வேண்டிய ஐந்தாவது கடமை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அப்ப ஆறாவது விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, உங்களை கைது செஞ்சதை குறித்து உங்களுடைய உறவினர்கள் யார்கிட்ட தகவல் சொல்லப்பட்டது அப்படிங்கிறதையும், அது மட்டும் இல்லாம எந்த அதிகாரி உங்களை வந்து கைது செஞ்சாரு அப்படிங்கிறதையும் காவல்துறை அதிகாரிகள் பதிவு செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அப்ப ஏழாவது விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, காவல்துறை அதிகாரி உங்களை கைது பண்றாரு அப்படின்னு சொன்னா கைது செய்யக்கூடிய நேரத்தில் உங்களுடைய உடம்புல சின்ன காயமோ பெரிய காயமோ ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அதையும் காவல்துறை அதிகாரிகள் பதிவு செய்யணும். பதிவு செஞ்சதுக்கு அப்புறம் ஆமா இந்த இடத்துல தான் இவருக்கு அடிபட்டு இருந்துச்சு நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை அதிகாரியும் சைன் பண்ணணும், கைது செய்யப்படக்கூடிய அந்த ஒரு நபரும் சைன் பண்ணணும். இந்த ஒரு சைன் பண்ண கடிதத்தை அந்த கைது செய்யப்பட்ட நபர்களுக்கு காவல்துறை அதிகாரிகள் ஜெராக்ஸை கொடுக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. எட்டாவது விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, கைது செய்யப்பட்ட நபரை 48 மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி மருத்துவ பரிசோதனைக்கு காவல்துறை அதிகாரிகள் அனுமதிக்கணும். ஒன்பதாவது விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த மாதிரி இந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த ஒரு நபரை நாங்கள் கைது பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு தகவலை அந்த உரிய இடத்துல இருக்கக்கூடிய அந்த ஜூரிஸ்டிக்ஷன், அந்த எல்லை பகுதிக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு குற்றவியல் நடுவர்கிட்ட காவல்துறை அதிகாரிகள் தகவல் சொல்லணும்ன்றதை தெரிஞ்சுக்கோங்க. பத்தாவது விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த ஒரு நபர் தன்னுடைய வழக்கறிஞரை சந்திச்சு பேசணும் அப்படின்னு ஆசைப்பட்டாருன்னா அதுக்கான அனுமதியை காவல்துறை அதிகாரிகள் தரணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அப்ப இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் காவல்துறை அதிகாரிகள் ஒரு நபரை கைது செய்யக்கூடிய நேரத்தில் கடைபிடிக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. உடனே உங்க வீட்டுக்குள்ள வந்து உங்களை கைது பண்றோம், உடனே ஜீப்ல ஏறுங்க அப்படின்னு சொல்லிட்டு எந்த காவல்துறை அதிகாரியும் சொல்ல முடியாது. இதெல்லாம் பாதிக்கப்படக்கூடிய, அதாவது கைது செய்யப்படக்கூடிய நபருக்கு இருக்கக்கூடிய உரிமை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இதெல்லாம் என்னப்பா சாதாரண விஷயம் தானே அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, நீங்க முன்னாடி இருக்கக்கூடிய கைதுகளெல்லாம் எடுத்து பாருங்களேன். எங்கேயாச்சும் ஒரு இடத்துல காவல்துறை அதிகாரிகள் கைது பண்ணிட்டு போயிட்டாங்க, ஆனா அவருக்கு ஸ்டேஷன்ல போய் இல்லை அப்படின்னு உறவினர்கள் சொல்லக்கூடிய விஷயமா இருக்கட்டும், இல்ல கைது செய்யப்பட்ட நபர் காவல்துறை அதிகாரிகளால் கொல்லப்பட்டுட்டாரு, லாக்அப்லேயே டெத் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த லாக்அப் கஸ்டோடியல் டெத்தா இருக்கட்டும், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் சர்வசாதாரணமா ஏன் நடக்குது அப்படின்னு சொன்னா, இந்த வழிமுறைகளை எல்லாம் காவல்துறை அதிகாரிகள் செஞ்சிருந்தாங்கன்னா இந்த மாதிரி ஒரு கைது பண்ணியிருக்கிற விஷயம் அவங்களுடைய உறவினர்களுக்கு தெரியும், கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய விஷயம் அவருடைய வழக்கறிஞருக்கு தெரியும், கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய நபருக்கு என்னென்ன காயம் இருக்குங்கிறத கைது செய்யும் பொழுதே நம்ம எழுதி வச்சிருக்கோம். அப்ப கைது பண்ணிட்டு வந்ததுக்கு அப்புறம் அவருடைய உடம்புல கூடுதல் காயங்கள் ஏற்பட்டுருச்சுன்னா அது காவல்துறை அதிகாரிகள் லாக்அப்ல வச்சு ஏதோ அடிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தினாலதான் அப்படிங்கிற விஷயம் எல்லாமே தெரிய வந்துடும். அப்படின்னா காவல்துறை அதிகாரிகள் என்ன மாதிரியான வழிமுறைகள்ல உங்களை கையாளணுமோ அந்த மாதிரி மட்டுமே இது பண்ணுவாங்களே தவிர கூடுதலாக உங்க மேல எந்த விதமான அதிகாரங்களும் எடுத்துக்க மாட்டாங்க. அப்ப இது எல்லாம் நீங்க கடைபிடிச்சா மட்டும்தான் காவல்துறை அதிகாரிகள் உங்களுக்கு எந்த விதமான தொல்லையும் தராம இருக்க முடியும். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத கீழே மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோவை அதிகமாக ஷேர் பண்ணி அவங்களுக்கும் இப்படிப்பட்ட உரிமைகள் எல்லாம் இருக்குங்கிறத தெரியப்படுத்துங்க. இந்த மாதிரியான வீடியோஸை தொடர்ச்சியாக பார்க்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகம் இருந்தால் அதை தாராளமாக கீழே கமெண்ட் பண்ணுங்க.